அன்பானவர்களே, என்னுடைய கையில ரெட் பப்பி என்கிற ஒரு சிவப்பு மலர் இருக்கிறது. இந்த மலருக்கு பின்னால ஒரு பெரிய வரலாறு இருக்கிறது. இந்த மலரை யூகே, ஆஸ்திரேலியா, நியூசிலாந்து, கனடா இன்னும் சில நாடுகளிலே நவம்பர் மாசம் பதினோராம் தேதி ரிமெம்பரன்ஸ் டே, நினைவு கூறுகிற நாள் என்ற ஒரு பெரிய ஒரு பண்டிகையாக ஒரு நினைவு கூறுகிற ஒரு நாளாக அநேக அலுவலகங்களுக்கு ஓய்வு கொடுத்து இதை நினைவு கூறுவார்கள். காரணம் என்னவென்று சொன்னால், முதலாவது உலக மகா யுத்தம் நடந்து முடிந்தது நவம்பர் மாசம் பதினோராம் தேதி. அந்த நாளிலே எங்கள் நாட்டு படைகள், எங்கள் நாட்டு வீரர்கள் எங்களை மண்ணை பாதுகாக்கும்படி, எங்கள் மக்களை பாதுகாக்கும்படி தங்களுடைய உயிரை கொடுத்தார்கள் என்று சொல்லி அவர்களுடைய நினைவாக, அவர்களை அவர்கள் நினைக்கும்படியாக, அவர் செய்த காரியங்களை நினைவு கூர்ந்து ஒரு நன்றி செலுத்தும் விதமாக இந்த நாளிலே நவம்பர் மாசம் பதினோராம் தேதி இந்த மலர்களை தங்களுடைய ஆடைகளிலே அணிந்து அப்படியாய் அந்த நினைவு கூறுதலை அவர்கள் செய்வார்கள். இது யாரு நினைவு கூற வேண்டும், அது இது யாருக்கு பிரயோஜனம் அப்படி என்று சொன்னால், ஒரு சில நாடுகளுக்கு மாத்திரம்தான். முழு உலகத்திற்குமா என்றால் கிடையாது. முழு உலகத்தின் மக்களுக்கும் இது பிரயோஜனமா என்றால் அதுவும் கிடையாது. ஒரு குறிப்பிட்ட மக்களுக்காக ஒரு குறிப்பிட்ட மக்கள் இதை நினைவு கூறுவார்கள். ஆனா இந்த உலகத்துல பிறந்த ஒவ்வொரு மனுஷனும் நினைவில் வைத்துக் கொள்ள வேண்டிய அல்லது நினைக்க வேண்டிய மிக முக்கியமான ஒரு காரியத்தை பரிசுத்த வேதாகமம் நமக்கு சொல்லுகிறது. நீங்க எதை மறந்து போனாலும் இதை மறக்க கூடாது என்பதையும் எங்களுக்கு எச்சரிக்கையாக வேதம் சொல்லுகிறது. அது மாத்திரமல்ல, இந்த காரியத்தை மறப்பீர்களாக இருந்தால் இந்த பூமியிலே நாம் மனிதனாய் பிறந்ததுக்கே அர்த்தம் அற்றதாய் போய்விடும். அந்த அளவுக்கு மிக முக்கியமான ஒரு காரியத்தை வேதம் எங்களுக்கு நினைவில் வைத்துக் கொள்ளும்படி எச்சரிக்கையாகவே சொல்லுகிறது. அதை இன்றைக்கு தியானிக்கலாம் வாங்க. ஒன்று கொரிந்தியர் பதினோராவது அதிகாரம் இருபத்தி நான்காவது இருபத்தி ஐந்தாவது வசனம், இருபத்தி மூன்றாவது வசனத்தின் கடைசி பகுதியிலிருந்து வாசிக்கிறேன். அவர் காட்டிக் கொடுக்கப்பட்ட ராத்திரியிலே அப்பத்தை எடுத்து ஸ்தோத்திரம் பண்ணி இதை பிட்டு, நீங்கள் வாங்கி புசியுங்கள், இது உங்களுக்காக பிற்கப்படுகிற என்னுடைய சரீரமாய் இருக்கிறது, என்னை நினைவு கூறும்படி இதை செய்யுங்கள் என்றார். போஜனம் பண்ணின பின்பு அவர் அந்தபடியே பாத்திரத்தையும் எடுத்து, இந்த பாத்திரம் என் இரத்தத்தினாகிய புதிய உடன்படிக்கையாய் இருக்கிறது, நீங்கள் இதை பானம் பண்ணும் போதெல்லாம் என்னை நினைவு கூறும்படி இதை செய்யுங்கள் என்று சொன்னார். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை நினைவு கூறும்படி. எதை நினைவு கூறட்டாம்? அவர் எங்களுக்காய் பிக்கப்பட்டார், அவருடைய சரீரம் எங்களுக்காக கிழிக்கப்பட்டது, அவர் ரத்தம் எங்களுக்காக சிந்தப்பட்டது என்பதை நானும் நீங்களும் நினைக்க வேண்டுமா? ஏன் நினைக்க வேண்டும்? ஏன் அது அவ்வளவு மிக முக்கியமான? ஆம் பிரியமானவர்களே, காரணம் இந்த முழு உலகத்தின் பாவத்திற்காகவும் தான் அவர் அடிக்கப்பட்டு ரத்தம் சிந்தினார். இந்த முழு உலகத்தின் சாபத்தையும் அவர் ஒருவராய் தன்மேல சுமந்தார். இந்த முழு உலகமும் அடைய வேண்டிய ஆக்கினையின் தண்டனையை அவர் தன்மேலே விழப்பண்ணினார். நரக அக்கினிக்கு ஏதுவாக நியமிக்கப்பட்ட ஒவ்வொரு மனுஷனுடைய அந்த முடிவையும் மாற்றி அவனுக்கு ஒரு நித்திய ஜீவனை கொடுக்கும்படி ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சிலுவையில் அடிக்கப்பட்டார். எங்கள் சாபங்கள், எங்கள் அக்கிரமங்கள், எங்களுடைய பாவங்கள், எங்களுடைய வியாதிகள், எங்களுடைய துயரங்கள், எங்கள் துன்பங்கள் எல்லாவற்றையும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சிலுவையிலே சுமந்து அடிக்கப்பட்டு மரித்து மூன்றாம் நாள் உயிரோடு எழும்பினார். இந்த ரெட் பப்பி சில நாடுகளுக்கு தான் பிரயோஜனமானது, அது சில மக்களுக்கு மட்டும்தான் அதனால பங்குண்டு. ஆனா கர்த்தருடைய மரணம், ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவின் சிலுவையின் மரணம் ஒவ்வொரு மனித குலத்திற்கும் தேவையானது. என்னன்னு சொன்னால், அவர் ரத்தம் இல்லாமல் எந்த மனுஷனாலும் தன் பாவத்திலிருந்து விடுதலை பெறவே முடியாது. வானத்தின் கீழங்கும் மனுஷனுக்குள்ளே இயேசு கிறிஸ்துவின் நாமமே அன்றி வேறொரு நாமத்தினால ரட்சிப்பு இல்லை. அதுக்கு காரணம் என்ன? நாங்கள் ரட்சிக்கப்படுவதற்கு, நாங்கள் ரட்சிப்பை கொடுப்பதற்கு இயேசுவால மாத்திரம்தான் முடியும். அதுக்கு என்ன காரணம்? அவர்தான் எங்களுடைய பாவங்களையும் எங்களுடைய அக்கிரமங்களையும் எங்களுடைய சாபங்களையும் சிலுவையின் மேல சுமந்தார். அதைத்தான் நாங்கள் நினைக்க வேண்டும். அதை ஒரு மனுஷன் மற மறப்பானாக இருந்தால், அது அந்த அந்த சம்பவத்தை அவன் தெரியாமல் இருப்பானாக இருந்தால், ஆண்டவர் கொடுத்த அந்த மகாபெரிய ரட்சிப்பையும் அந்த விடுதலையும் அந்த சமாதானத்தையும் அந்த சுகத்தையும் அவன் இழந்து போகிறான். எனவே பிரியமானவர்களே, நினைக்கிறது மாத்திரமல்ல, ஆண்டவராக இயேசு கிறிஸ்து கொடுக்கிற விடுதலையும் அவன் பெற்றுக்கொள்ள அவசியம் உள்ளவனாய் இருக்கிறான். பெற்றுக்கொள்ள வேண்டியது மிக முக்கியமானதாய் இருக்கிறது. அப்படி அவனதை பெற்றுக்கொள்வானாக இருந்தால் நிச்சயமாக அவன்தான் இந்த உலகத்திலே ஆசீர்வதிக்கப்பட்டவன். எனவே இந்த நாளிலே ஆண்டவரே அவருடைய மரணத்தை நினைவு கூறுவோம். அந்த மரணத்தினால உண்டான ஆசீர்வாதங்களை பெற்று ஒரு சந்தோஷம்.